పులికి విలుకాడికి తలకి ఉరితాడుకి దోస్తి.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி தக்காளி கடையல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம், இதுக்கு கொஞ்சம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மேல் பொடி, கொஞ்சம் சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி கொஞ்சம், சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் மட்டமாக போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வச்சுக்குவோம். ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன் தண்ணி, கலக்கி பார்த்துக்கலாம். உப்பு அப்புறம் போட்டுக்குவோம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு மூணு விசில் வச்சுட்டு உப்பு அப்புறம் போட்டு கடைஞ்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி போதும். ஒரு மூணு விசில் வச்சுட்டு அப்புறம் கடைஞ்சிட்டு காமிக்கிறேன், கடையில் காட்டுறேன். பாருங்க, உப்பை போட்டு நல்லா மத்தால கடைஞ்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கணும். இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்து ஜீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டு கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நீங்கள் வேணால் கொஞ்சம் இட்லி மாவு கலக்கி ஊற்றிக்கிறேன். கொதிக்க விட்டுக்குவோம். பாருங்க, குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காயட்டும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு உளுந்து அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வெடிக்கட்டும். கடுகு உளுந்து ஜீரகம் போட்டிருக்கேன். இந்த இட்லி மாவு ஒரு கா கரண்டி ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கலக்கி ஊற்றிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் போட்டேன். வெடிக்கட்டும். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டுக்குவோம். கொஞ்சம் செவந்துருச்சு, இந்த ஊற்றிக்கலாம். இப்போ கடைஞ்சி வச்ச தக்காளியை ஊற்றிக்கலாம். இட்லிக்கு தான் இன்றைக்கி வைக்கிறேன், நல்லாயிருக்கும்.
பாருங்கள், உப்பு பத்தலை, உப்பு போட்டுட்டு கொதிக்க விட்டுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கொதிக்க விட்டுருக்கேன். இந்த கொதிக்கட்டு இறக்கிக்கலாம். இட்லிக்கு தான் வைக்கிறேன். இட்லி ஊற்றிக்கலாம். உப்பு போ அந்த கல் உப்பு போட்டதுனால கரைய கொஞ்சம் லேட்டாகும். கொஞ்சம் தூள் உப்பும் போட்டிருக்கேன். போதும், நீ இறக்கி ஊற்றிக்கலாம். பாருங்க பாருங்க, இறக்கி ஊற்றிட்டேன். ஆவி வரனால தெரியல. பாருங்க, தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இட்லி ஊற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லிக்கு ஊற்றிக்கலாம். அது மேலே ஊற்றிக்கலாம். நீங்கள் தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம். எப்பயும் சட்னி அந்த மாதிரியே வச்சு சாப்பிடாம இது மாதிரி ஒரு தரம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ம் இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். என்னடா.